வணக்கம், nerupputhamizhan. இந்த h1bvisa இருக்குல்ல, இந்த H1B விசாவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அயோக்கியத்தனத்தை நான் சொல்கிறேன். இதை நான் கண் முன்னாடி பார்த்தேன், எனக்கு 100% இதை பற்றி தெரியும், அதனால நான் சொல்கிறேன். நமக்கு இங்கே பக்கத்தில் ஒரு ப்ராவின்ஸில் ஒகாயோவில் ஒரு பெரிய ஒரு IT company வச்சு நடத்துகிறவர், அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல, நான் IT company வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. கடைசியில் பார்த்தா இங்கே ஐடி கம்பெனிலாம் இல்லை, ஐடி கம்பெனின்னு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. ஐடி கம்பெனியை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லி ஊர்கள்லேருந்து, ஹைதராபாத்லேருந்து ஆட்களை எடுக்க வேண்டியது. ஆட்களை எடுத்து அவங்க இங்கே உள்ள ப்ராஜெக்ட்ஸ்க்கு ஒர்க் பண்ணி கொடுக்குறது. அதாவது அவங்கள எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய தொகையை வாங்கிடுறது எடுக்கிறதுக்கு. இப்போ ஒரு நீங்கள் $5000 தான் முன்னாடி H1Bக்கு செலவாச்சுன்னா, அந்த $5000 தவிர்த்து ஒரு ஆளுக்கு வந்து அவங்க 5 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா வாங்கிறது தனியாக எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு, அதுக்கப்புறம் அவங்க இங்கே வேலை செய்யும்போது அவங்க இவ்வளோ கமிஷன் அந்த கன்சல்டண்ட்டுக்கு கொடுத்துடணும், எந்த ஏஜென்சி உங்களை எடுத்தாங்களோ கொடுத்துடணும். இப்படி எடுத்து வச்சுக்கிட்டு 2-3 வருஷமாக வேலை இல்லாமல் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10-20 பேர் இங்கேயே இருந்தாங்க. கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வேலையும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. இதெல்லாம் நடந்தது எங்கேன்னா தெலுங்கானாவில் நடக்கக்கூடிய அநியாயங்களும் அட்டுழியங்களும். ஹைதராபாத்து, தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் இந்த பக்கத்தில் இருந்தெல்லாம் வர்றவங்கெல்லாம் நீங்கள் அவங்க ஆளுங்களை பார்த்தீங்கன்னா ஐடியில் இருக்க மாதிரி இருக்க மாட்டான். பன்னிக்குட்டி மேய்க்கிறவங்க கூட நல்லா இருப்பான், அப்படி இருப்பான். ஆனால் பார்த்தா அவன் H1B விசாவில் வந்திருப்பான். இங்கிலீஷ் பேச சொன்னான்னா டுங்கிலீஷ் பேசிக்கிட்டு இருக்கிறான். அப்போ அவனுடைய கல்விக்கும் அவன் படித்தானா, இல்லை சர்டிஃபிகேட் அடித்தானா, இல்லை லேப்டாப் வச்சுருக்கிறவன்லாம் ஐடியில் வேலை செய்கிற ப்ரோக்ராமர்னு வச்சுக்கிட்டானுங்களான்னு தெரியலை. இதெல்லாம் நடந்ததை நான் சொல்கிறேன். இப்போ இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாச்சா? $5000 வாங்கிட்டு $5000 கட்டி ஒரு கம்பெனி ஒரு ஆள் எடுத்து 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா அவங்ககிட்ட வாங்கிட்டு அவனுக்கு கமிஷன் பண்ணி வேலை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளியா? இனிமே நீ $1 லட்சம் கட்டி எடுப்பியா? இனிமே நீ $1 லட்சம் கட்டினா அது அரசாங்கத்துக்கு போகுமா? வந்த வரைக்கும் அரசாங்கம் லாபமா? அப்படி ஒரு விடயம் இருக்கா? இந்த ஒரு அயோக்கியத்தனம் H1Bயில் இங்கே நடந்ததுங்க. இப்போ இங்கே ஐடியில் வேலை செய்கிறாங்கல்ல, நிறையா பேர் நல்லா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த தெலுங்கானா, ஆந்திரா அந்த பக்கத்துலேருந்து வந்து பார்த்தவங்களெல்லாம் ஆடு மாடு மேய்க்கிறவன், பன்னிக்குட்டி மேய்க்கிறவங்க கூட நல்லா இருப்பான். அதை விட கேவலமாக அந்த கம்யூனிகேஷன்லாம் அப்படியே இங்கிலீஷு லூ, தெலுங்கு லூ, அதே தான், அந்த லூவே தான் வரும், இங்கிலீஷ்லேயே லூ தான் வரும், ஹாட்டு லூ, இப்படி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் இதெல்லாம் H1Bயில் நடந்த அநியாயங்களும் அட்டுழியங்களும் திருட்டுத்தனங்களும் முள்ள மாதிரித்தனங்களும் தான். இதில் மாற்று கருத்து இல்லைங்க. வச்சது சரிதான், வச்சாரு ஆப்பு, உங்கள் மாப்பு, நீங்கள் எல்லாம் நீங்கள் இனிமேல் பேக்கப்பு.